நிச்சயமாக வந்து 100% வந்து அந்த கண் திருஷ்டி அப்படின்றதும் seyvinai அப்படின்றதும் வேலை செய்யும். ஒருவர் வந்துட்டு அவர் வந்து அவருடைய தொழில் வந்து நசிந்தால் என்னுடைய தொழில் வளர்ச்சி அடையும், அப்போ அவர் வந்து நசிக்கணும் அப்படின்னும் போது அவர்களுக்கு seyvinai அப்படின்ற ஒரு விஷயத்தை செய்வாங்க. வேல் வழிபாடு செய்யுங்க. வேல் அப்படின்றது தான் வளர்ச்சி, வேல் என்பது தான் வெற்றி. அடுத்தடுத்த கட்டத்துக்கு போகணும் அப்படின்னும் போது எப்பவுமே முருகர் தான் ஜெயிக்கணும்னா முருகர். 27 நட்சத்திரம் 4 நட்சத்திரம் ஜெயிக்கிற நட்சத்திரம்னே முடிவு பண்ணியாச்சு. இங்கே வேல் வழிபாடு வந்துட்டு ஒரு மரப்படியில் நெல் அல்லது கேழ்வரகு தானியம்னு பேர். அந்த தானியம் வந்து வைப்ரேஷன் எடுத்து கொடுக்கும். இப்போ வந்துட்டு ஒரு கோயிலை வந்துட்டு புனரமைக்கிறாங்க அப்படின்னும் போது அந்த சிலையை எடுத்து அந்த தானியத்தில் தான் வைப்பாங்க. வேலுக்கு வழிபாடு பண்ணுங்க. வேல்கிட்ட டெய்லி நின்று பூஜை பண்ணுங்க. டெய்லி வேலை வழிபட்டுவாங்க. முடிஞ்சால் தொட்டு கும்பிடுங்க வேலை. ஸோ அதில் இருக்கிற உங்களுக்கு பாசிட்டிவ் எனர்ஜி கிடச்சி நீங்கள் வந்து மிகப்பெரிய வெற்றியையும் ஏறுமுகத்தையும் காண்பார்கள். ஆறுமுகத்தை வழிபட்டால் ஏறுமுகம் உண்டு. ரெண்டு விளக்கு ஏற்றுறீங்கன்னும் போது எப்பவுமே கேப் விட்டு விளக்கேற்ற வேண்டாம். ரெண்டு விளக்கையும் நல்லா அருகருகே வச்சு இணைச்சி வச்சு ஏற்றுங்க. எந்த இடத்துல விளக்கு கேப் விட்டு ஏற்றுறாங்களோ அங்கே வந்து கணவன் மனைவி விரிசல் அப்படின்ற ஒரு விஷயம் வரும்.
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். உங்கள் அபிமான ஆன்மீக உலாவில் அற்புதமான வாஸ்து வல்லுநர்கள், ஜோதிட ஜாம்பவான்கள், எண் கணித வல்லுநர்கள்னு நிறைய பேர் வந்து நிறைய சுவாரஸ்யமான வாழ்க்கைக்கு மிகவும் பயனுள்ள விளக்கங்களை நமக்காகவே கொடுத்துட்டு இருக்காரு. அந்த வரிசையில நீங்க உங்களுக்கு வாழ்க்கையில இருக்கக்கூடிய சந்தேகங்கள், அதாவது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏன்பா நடந்தது அல்லது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏங்க நடக்கல, ஜோதிடம் குறித்த, ராசி பலன் குறித்த, எண் கணிதம் குறித்த, வாஸ்து குறித்த, உங்க வாழ்க்கை குறித்த சந்தேகங்களை நீங்க நம்ம வல்லுநர்கள் கிட்ட கேட்டு தெளிவு பெறலாம். அதுக்கு நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ்ல உங்க மனதில் இருக்கக்கூடிய அந்த சந்தேக கேள்வியை எழுதி உங்க பெயரையும் எழுதி அனுப்புங்க. உங்க சார்பாக வல்லுநர்கள் கிட்ட அந்த கேள்விகள் கேட்கப்படும். இது உங்கள் அபிமான Aanmiga Ula உங்களுக்கான நிகழ்ச்சி. Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையிலையும் பலதரப்பட்ட பிரச்சனைகள் இருக்கத்தாங்க செய்யும். எப்படி அலை இல்லாத கடல் கிடையாதோ அதே மாதிரி பிரச்சனை இல்லாத மனித வாழ்க்கை என்பதே அரிது. சோ அப்படிப்பட்ட பிரச்சனைகளுக்கு தீர்வு தான் எங்க இருக்கு? எல்லா தீர்வுகளை நோக்கி நாம ஓடணுமா? இல்லவே இல்லைங்க. அந்த தீர்வுகள் உங்களை நோக்கி உங்கள் வரவேற்பறைக்கே வருவதுதான் நம்ம Aanmiga Ula நிகழ்ச்சியின் மிகப்பெரிய பிரத்யேகமே. உங்களுடைய மனதில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், உங்கள் வாழ்வியல் சந்தேகங்கள், வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தீர்க்க முடியாத முடிச்சுகள் ஏதாவது இருந்ததுனாக்கா அது எல்லாத்தையும் நீங்க எங்களுக்கு கமெண்ட்ஸ் வாயிலாக எழுதி அனுப்புங்க. உங்க சார்பாக அந்த கேள்விகள் கேட்கப்படும் அப்படின்னு நாங்க சொல்லியிருந்தோம் இல்லையா? அதற்கான பகுதி தான் இது. இந்த எபிசோட் ஃபுல்லா பாத்தீங்கன்னாக்கா உங்க மனதில் இருக்கக்கூடிய சந்தேகங்களை நீங்க எங்களுக்கு கமெண்ட்ஸ் வாயிலாக எழுதி அனுப்பிய கேள்விகளை உங்க சார்பாக நான் கேட்க போறேன். அதற்கு தெளிவான விடைகள் கொடுப்பதற்காகவே நம்ம அரங்கிற்கு வருகை தந்திருக்காரு ஆண்டாள் வாஸ்து வல்லுநர், ஜோதிட ரத்னா, ஜோதிட கலாநிதி, தர்மபுரி ஜோதிடர் திரு பாலாஜி குருஜி அவர்கள். வாங்க நேயர்களே, சார் சந்திப்போம். வணக்கம் சார்.
வணக்கம்.
ஓம் ஐந்து கரத்தனை ஆனை முகத்தினை இந்தி நிலம்பரை போலும் ஏற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. ஓம் செங்கேல் எடுத்த சினவடி வேலும் திருமுகமும் பங்கே நிறைத்த நற்பன்னிருதோளும் பதுமமலர் கொங்கே தரளம் சொரியும் செங்கோடை குமரன் என எங்கே நினைப்பினும் அங்கே என் முன் வந்து எதிர் நிற்பனே. சொல்லுங்க.
சார், நேர்கள் நிறைய பேர் அவங்களுடைய மனதில் இருக்கக்கூடிய வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் கேள்வி வாயிலாக நமக்கு அமைச்சிருக்காங்க. அந்த கேள்வி பகுதிக்குள்ள நம்ம போலாமா சார்?
தாராளமாக போங்க.
எஸ். முதல் கேள்வி செந்தில் வேலவன் அப்படிங்கிறவர் கேட்டிருக்காரு. அவர் என்ன கேட்டிருக்காரு அப்படின்னாக்கா, வாழ்க்கையில பாத்தீங்கன்னாக்கா அடி மேல அடி இடி மாதிரி விழுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கண் திருஷ்டி seyvinai ஒரு காரணியாக இருக்குமா சார், பதில் சொல்லுங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. செந்திலுக்காக விடை.
Okay ma'am. நல்ல அருமையான பெயர் செந்தில் வேலவன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வேல் சம்பந்தப்படுகிறது. அப்போது அடிமேல் அடி அப்படின்றத வந்து இன்னும் கொஞ்சம் அவர் விளக்கமாக சொல்லியிருக்கலாம். அது வந்து பூமி சார்ந்ததா அது அப்படின்னும் போது நம்மளுக்கு இன்னும் வந்து எக்ஸாக்டாக அவருடைய ஜாதகத்தில் எந்த கிரக அமைப்புகள் பாதிப்பு அப்படின்றத நம்ம பார்த்துக்கலாம். சரி, பரவாயில்ல. இதில் வந்து நார்மலாக அடிமேல் அடி அப்படின்னும் போது எல்லாமே நம்ம பொதுவாக எடுத்துக்கலாம். ஒரு நிரந்தரமான வேலை இல்லை, தொழில் இல்லை, தொழிலில் லாஸு, ஒரு வண்டியில் ஒரு விபத்தை கொடுக்கறது, அந்த மாதிரி வந்து எல்லாமே இவருக்கு வந்து பொருளாதார நசிவு, இந்த மாதிரி ஏதாவது ஒரு பொதுவாகவே எடுத்துக்கலாம். இதில் நிச்சயமாக வந்து 100% வந்து அந்த கண் திருஷ்டி அப்படின்றதும் seyvinai அப்படின்றதும் வேலை செய்யும். ஒருவர் வந்துட்டு அவர் வந்து அவருடைய தொழில் வந்து நசிந்தால் என்னுடைய தொழில் வளர்ச்சி அடையும், அப்போ அவர் வந்து நசிக்கணும் அப்படின்னும் போது அவர்களுக்கு seyvinai அப்படின்ற ஒரு விஷயத்தை செய்வாங்க. அது வந்து காற்றின் மூலமாக ஊதி விடுவாங்க. அப்படி இல்லைன்னும் போது அந்த எலுமிச்சம்பழம் இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் கொண்டு போய் அங்கே போடுறது, இதெல்லாம் வந்து நிறைய கண் கூட பார்க்குறோம் நாம. இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கும்போது அந்த விஷயம் அவர்கள் செய்த அந்த seyvinai அப்படின்றது வந்து ஒரு நல்ல விஷயமோ தவறான விஷயமோ, அந்த தவறான விஷயமும் வந்துட்டு அந்த இடத்துல அங்கே வேலை செய்யும். அப்போ என்ன செய்யலாம்? இப்போ வந்துட்டு ஒரு ரெண்டு விஷயம், கண் திருஷ்டி அப்படின்றதுக்கு ஒரு விஷயம் சொல்கிறேன், seyvinai அப்படின்னா ஒரு விஷயம் சொல்கிறேன். இது ரெண்டுமே நீங்கள் ரெண்டுமே ஃபாலோ பண்ணுங்கள், அது எதாக இருந்தாலும் நிவர்த்தி ஆகிடும். ஒன்று, கண் திருஷ்டி அப்படின்னா நான் ஒரு 8 வகையான தூப பொடிகள் சொல்கிறேன். அதை வந்துட்டு செவ்வாய் வெள்ளி அமாவாசை பௌர்ணமி, செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை அமாவாசை பௌர்ணமியில் வந்து உங்கள் தொழில் நிறுவனத்துலேயும் போடணும். ரெண்டாவது நீங்கள் தங்குற தூங்குற வீடு, அதுவும் இம்பார்ட்டன்ட். அப்போ வீட்டுலேயும் வந்துட்டு என்ன செய்றீங்க, ஜன்னலெல்லாம் அடைச்சி வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் வந்துட்டு வீடு ஃபுல்லாக அந்த புகையை போட்டு 10 நிமிஷம் அந்த புகையிலே நீங்கள் இருந்துட்டு அதுக்கப்புறம் ஜன்னலெல்லாம் திறந்துட்டு ஃபேனை போட்டு எல்லாமே வெளியேற்றுங்க. உங்கள் மேலே இருக்க அந்த கண் திருஷ்டி அப்படின்றது வெளியேறும். அதே போல் தொழில் நிறுவனத்துலேயும் செஞ்சுக்கோங்க. அதே போல் கண் அதாவது seyvinai அப்படின்னும் போது ரெண்டு தான். ஒன்று வந்து பிரத்யங்கரா தேவி கோயில், எங்கே இருந்தாலுமே பிரத்யங்கரா தேவி கோயிலில் அமாவாசை அன்னைக்கு வந்துட்டு வரமிளகா பூஜை பண்ணுவாங்க. அந்த வரமிளகா பூஜையில் போய் உட்காந்து எழுந்துவாங்க. அந்த இடத்துல எதுவும் நான் seyvinai எடுங்க செய்யுங்க நல்லா சொல்லாதீங்க, போய் உட்காந்து எழுந்துவாங்க, seyvinai வேலை செய்யாது. மற்றொன்று வந்து மேல்மலையனூர், மேல்மலையனூர் வந்து அமாவாசை அன்னைக்கு அங்கே போயிட்டு வாங்க. அங்கே வந்துட்டு இரவு 11 மணிக்கு வந்து தாலாட்டு அம்மனுக்கு வந்து செய்வாங்க, அதை பார்த்துட்டு வாங்க. அந்த இடத்துல நீங்கள் உட்காந்தாலே போதும், seyvinai வேலை செய்யாது. இந்த ரெண்டு விஷயம் மட்டும் ஃபாலோ பண்ணிட்டா போதுமானது மேம்.
தூப பொடி என்ன போடணும் சார்?
கண் திருஷ்டிக்கு வந்து தூபப்பொடி அப்படின்னு பார்க்கும்போது 3 வந்து பொடியாகவே கிடைக்கும். ஒரு 3 வந்துட்டு இது அந்த கடுகு சைஸில் இருக்கும். அடுத்த 2 வந்து கொஞ்சம் கெட்டியாக இருக்கும். இதெல்லாமே இடிச்சுக்கணும். என்னென்னா 1 வேப்பிலை பொடி, எல்லாமே 50-50 கிராம், எல்லாமே 50 கிராம் வேப்பிலை பொடி, வில்வ இலை பொடி, அருகம்புல் பொடி. அதில் குறிப்பாக இந்த அருகம்புல் பார்த்தீங்கன்னா விநாயகர் மேலே அந்த சதுர்த்தி அன்னைக்கு சாத்திட்டு அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா எடுத்து போடுவாங்க. அதை முடிஞ்சால் நீங்களே கொண்டு வந்து காய வச்சு அதை பவுடர் பண்ணிக்கிறது நல்லது. ஸோ வேப்பிலை பொடி, வில்வ இலை பொடி, அருகம்புல் பொடி. ரெண்டாவது வெண்கடுகு, நாய்க்கடுகு, மருதாணி விதை. இது வந்து இந்த வெண்கடுகு நாய்க்கடுகுன்றதெல்லாம் சேவினையே முறிக்கும். அப்போ இது வந்து கண் திருஷ்டிக்கும் வேலை செய்யும். வெண்கடுகு, நாய்க்கடுகு, மருதாணி விதை. அடுத்து வந்து குங்கிலியம் அண்டு சாம்பிராணி. இது வந்து கொஞ்சம் கட்டியாக இருந்தால் இடிச்சுக்கோங்க. மீதியெல்லாம் பவுடர் பண்ணி எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிட்டு நல்லா கலந்து வச்சுக்கிட்டு ஒரு இரும்பு சட்டியில் அந்த கறி துண்டுகளை போட்டு அதுக்கு நெருப்பு வச்சிங்கன்னா அது வந்து நெருப்பு கட்டி ஆகிடும். அதை நீங்கள் வீடு ஃபுல்லாக தூபம் போட்டு வீடு ஃபுல்லாக அந்த புகையை ஸ்ப்ரெட் ஆகும்போது கண் திருஷ்டி வேலை செய்யாது. இதில் மேக்ஸிமம் செய்வினையும் வந்து ஒரு பாதி வந்து வேலை செய்யாது. நீங்கள் 100% அப்படின் போது அங்கே போயிட்டு வரமிளகா பூஜையில் உட்காந்து எழுந்து வரும்போதும், அதே போல் மேல்மலையனூர் அமாவாசை அன்னைக்கு போயிட்டு வரும்போதும் கண் திருஷ்டி நிச்சயம் சாரி seyvinai வந்து 100% வேலை செய்யாது.
அற்புதம் சார். செந்தில் வேலவன் சார், உங்க சார்பாக நாங்களும் வாழ்க்கையில இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனைகளுக்கு தீர்வுகள் தெரிந்து கொண்டோம். மிக்க நன்றி சார். அடுத்ததாக சௌந்தர்யா அப்படிங்கிறவங்க தஞ்சாவூர்ல இருந்து கேட்டிருக்காங்க. ஐயா, வாழ்க்கையில வந்து ஏறுமுகம் வேணும், ப்ராஃபிட் வரணும், நல்லா வாழணும் அப்படின்னா என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க.
ஓகே, ஏறுமுகம் வேணும் அப்படின்னா வளர்ச்சி அப்படின்னு பேர். வளர்ச்சி அப்படின்னாலே அந்த இடத்துல வேல் தான், வேல் வழிபாடு அப்படின்னு பேர். நீங்கள் தொழில் நிறுவனம் வைத்திருந்தாலும் சரி அல்லது வீட்டிலும் சரி, மரப்படி அப்படின்ட்டு வந்து மரப்படியில் நெல் ஃபுல்லாக வந்து நெல்லை பரப்பி அதன் மேலே வந்து வேல், வெண்கலத்தில் வந்து வேல் இல்லை பஞ்சலோகம் அல்லது வெண்கலம், இதில் வந்து வேல் வைத்து அந்த வேல் வழிபாடு செய்யுங்க. வேல் அப்படின்றது தான் வளர்ச்சி, வேல் என்பது தான் வெற்றி. அடுத்தடுத்த கட்டத்துக்கு போகணும் அப்படின்னும் போது எப்பவுமே முருகர் தான் ஜெயிக்கணும்னா முருகர். 27 நட்சத்திரம் 4 நட்சத்திரம் ஜெயிக்கிற நட்சத்திரம்னே முடிவு பண்ணியாச்சு. அந்த 4 நட்சத்திரமும் முருகர் சம்பந்தப்பட்ட நட்சத்திரம். கிருத்திகை, மூலம், பூரம், ரேவதி அப்படின்னு சொல்லிட்டு. அப்போது சார் அந்த நட்சத்திரம்லாம் எங்கள் வீட்டில் இல்லை அப்படின்றதெல்லாம் பேச வேண்டாம். நான் சொல்கிறது வந்து இது முருகர் சம்பந்தப்பட்ட நட்சத்திரம். அப்போ இவங்க வந்து ஜெயிக்கிறாங்கன்னு பேர். அப்போ இவங்க எப்போ ஜெயிப்பாங்கன்னா முருகரை பிடிச்சா. ஏன் அப்படின்னா முருகர்னாலே வெற்றி அப்படின்னு பேர். வேல் உண்டு வினையுள்ளை அப்படி இல்லை அப்படின்னு பேர். அப்போ நீங்கள் வேல் வழிபாடு வந்துட்டு ஒரு மரப்படியில் நெல் அல்லது கேழ்வரகு தானியம்னு பேர். அந்த தானியம் வந்து வைப்ரேஷன் எடுத்து கொடுக்கும். இப்போ வந்துட்டு ஒரு கோயிலை வந்துட்டு புனரமைக்கிறாங்க அப்படின்னும் போது அந்த சிலையை எடுத்து அந்த தானியத்தில் தான் வைப்பாங்க. ஒரு பெரிய மரப்பட்டி ரப்ப வந்து தானியத்தை வச்சு நார்மலாக வந்து நான் அந்த கோயிலுக்கு போயிருக்கேன். ஒரு சிவன் கோயில், ரொம்ப பழமையான 1000 ஆண்டுகள் பழமையான ஒரு கோயில். அதை வந்து புனரமைக்கும் போது நான் அந்த கோயிலுக்கு அதுக்கு முன்னாலேயும் போயிருக்கேன். புனரமைக்கும் அமைக்கும் போது நான் இடையில போயிருக்கேன். நார்மலாக போயிட்டு அந்த கருவறையில் இருந்த சுவாமியை கும்பிட்டு வந்ததை விட அவங்க அந்த மரப்பெட்டியில் வச்சு அந்த சிலையை வச்சு வழிபடும் போது அந்த இடத்துல போயிட்டு நான் அது பூஜை பண்ணுறாங்க. அங்கே போய் நிற்கும் போது அந்த வைப்ரேஷன் நான் உணர்றேன். அப்படியே ஒரு கரண்ட் ஷாக் அடித்த மாதிரி ஒரு வைப்ரேஷன் விறுவிறுன்னு. ஸோ அப்போ அந்த தானியம் இருக்கு இல்லைங்களா, அது வந்துட்டு நல்ல பிரபஞ்சத்தோட சக்தி. இப்போல்லாம் கலசத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாமே தானியம் மட்டும்தான் போட்டு வைப்பாங்க. அதுதான் அந்த பிரபஞ்சத்தோட சக்தியை இழுத்து கொடுக்குறது. அப்படின்னும் போது நீங்கள் ஒரு மரப்படி, ஏன் இரும்பு படி வைக்கக்கூடாதா அப்படின்னு கேட்கும்போது அந்த இரும்பு வந்து கான்டாக்ட் உண்டு, பூமியோட வந்து தரையோட வந்து கான்டாக்ட் உண்டு, அதோடைய பவர் வந்துட்டு டிஸ்ட்ராக்ட் ஆகும். நீங்கள் வந்துட்டு ஒரு மரப்படியில் தானியத்தை போட்டு வச்சு அதில் வேலை வந்து நேராக வச்சு வேலுக்கு வழிபாடு பண்ணுங்கள். வேல்கிட்ட டெய்லி நின்று பூஜை பண்ணுங்கள். டெய்லி வேலை வழிபட்டுவாங்க. முடிஞ்சால் தொட்டு கும்பிடுங்க வேலை. ஸோ அதில் இருக்கிற உங்களுக்கு பாசிட்டிவ் எனர்ஜி கிடச்சி நீங்கள் வந்து மிகப்பெரிய வெற்றியையும் ஏறுமுகத்தையும் காண்பார்கள். ஆறு முகத்தை வழிபட்டால் ஏறுமுகம் உண்டு.
அதான் வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, கந்தனுண்டு கவலை இல்லை அப்படின்னு சொல்வாங்க.
ஆமாம்,
மிக்க நன்றி அம்மா. சார், அடுத்ததாக கானாடு காத்தான்ல இருந்து காளியப்பன் அப்படிங்கிறவர் கேட்டிருக்காரு, விளக்கேத்தும் முறை சொல்லுங்க ஐயா அப்படின்னு கேட்டிருக்காரு.
ஓகே. விளக்கு அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு விஷயம். ஒன்று, வீட்டில் விளக்கேற்றும் போது ரெண்டு விளக்கு ஏற்ற வேண்டும். ஒன்று வந்து காமாட்சி விளக்கு, மற்றொன்று வந்து அகல் விளக்கு. இந்த அகல் விளக்கு மண் விளக்கு அப்படின்றது பார்த்தீங்கன்னா குலதெய்வத்துக்காக ஏற்றப்படுவது. ரெண்டாவது காமாட்சி விளக்கு அப்படின்னும் போது நீங்கள் இதை நோட் பண்ணோம். காமாட்சி விளக்குன்னு எல்லார் வீட்லேயும் இன்றைக்கி இருக்கிறது வந்து கஜலட்சுமி விளக்கு. எப்பவுமே ஒரு பெண் புகுந்த வீட்டுக்கு போகும்போது தாயானவர் வந்து காமாட்சி விளக்கை தான் கொடுத்து அனுப்புவாங்க. இப்போ இன்னைக்கு எல்லாமே வந்து காமாட்சி விளக்குன்னா எதுன்னே தெரியாமல் கஜலட்சுமி விளக்கு வச்சுட்டு காமாட்சி விளக்குன்னு சொல்லி வெளியே ஏற்றிட்டு இருக்காங்க. ஸோ கஜலட்சுமி விளக்கும் காமாட்சி விளக்கும் வித்தியாசம் என்னென்னா, காமாட்சி அம்மன் விளக்கு பார்த்தீங்கன்னா காமாட்சி அம்மன் ஒரு காலை மடித்து உட்காந்துக்கிட்டு காமாட்சி அம்மனோட தலையில் வந்து பார்த்தீங்கன்னா பிறை நிலா இருக்கும், கையில் வந்து கரும்பு இருக்கும். ஸோ இதுதான் காமாட்சி அம்மன் விளக்கு. அப்போ ரெண்டு விஷயம், ஒன்று காமாட்சி விளக்கு ஏற்றணும், அகல் விளக்கு ஏற்றணும். அதில் வந்து குறிப்பாக கிழக்கு பார்த்து வடக்கு பார்த்தும் ஏற்றலாம். அதில் எள்ளெண்ணெயை வச்சு சுத்தமான எள்ளெண்ணெயில் விளக்கேற்றணும் அல்லது நெய்யில் விளக்கேற்றுங்க. இந்த பஞ்ச எண்ணெய் தீப எண்ணெய் மிக்சிங் ஆயிலெல்லாம் கூடாது. அந்த திரியை வந்துட்டு நம்ம எண்ணெய் தொட்டு கையில் தடவுனா அந்த எண்ணெயை வந்துட்டு தலையில் தொடக்கிறதெல்லாம் வேண்டாம். ஸோ இந்த விஷயங்கள் மட்டும் ஃபாலோ பண்ணால் போதும். விளக்கேற்றுறது கிழக்கு முகமும் வடக்கு முகமும் ஏற்றலாம். ரெண்டு விளக்கு ஏற்றுறீங்கன்னும் போது எப்பவுமே கேப் விட்டு விளக்கேற்ற வேண்டாம். ரெண்டு விளக்கையும் நல்லா அருகருகே வச்சு இணைச்சி வச்சு ஏற்றுங்க. எந்த இடத்துல விளக்கு கேப் விட்டு ஏற்றுறாங்களோ அங்கே வந்து கணவன் மனைவி விரிசல் அப்படின்ற ஒரு விஷயம் வரும். அப்போது குலதெய்வத்துக்காக ஒரு விளக்கம், தெய்வங்களுக்கு கடவுளுக்காக ஒரு விளக்கம் தாராளமாக ஏற்றலாங்க மேம்.
தெளிவான விடைகள் கொடுத்தீங்க சார்.
Okay ma'am.
உங்களுக்கும் இது பயனுள்ளதாக அமைந்திருக்கும் நாங்க நம்புறோம். மிக்க நன்றி சார். அடுத்ததாக சுசீலா அப்படிங்கிறவங்க கேட்டிருக்காங்க, வண்டியில வந்து அடிக்கடி ஆக்சிடென்ட் ஆகுது, அப்படி நடக்காமல் இருக்க ஏதாவது வைக்கலாமா? ஒரு பிராக்கெட்ல வந்து வேல் சூலம் அது போல அப்படின்னு போட்டிருக்காங்க சுசீலா.
ஓகே, ஒரு வண்டி வந்து விபத்து அடிக்கடி நடக்குதுனாலே அந்த வண்டியோட அந்த எண்ணில் வந்து ரெண்டு நம்பர் வந்துடும். 15 அல்லது 75 அப்படின்ற ஒரு எண் வந்துடும். அதாவது 4 நம்பர் இருக்குது அப்படின்னும் போது 75 30 அப்படின்போது அந்த இடத்துல 75 வந்துடும். இல்லை 15 22 அப்படின்னும் போது அந்த இடத்துல 15 வந்துடும். ஒரு செட் ஆஃப் நம்பர் 15ன்னு வரும். இப்போ 1 7 2 5ன்னா அந்த 1 5 அந்த இடத்துல லாஸ்ட்டில் வரதெல்லாம் இல்லை, ஒரு செட்டு 2 4 நம்பர் வரும்போது ரெண்டு செட்டாக பிரிக்கிறோம். அதில் ஒரு செட்டு வந்து 15 அல்லது 75 இந்த மாதிரி நம்பர்கள் வந்துடும். ஒரு சில நெகட்டிவான நம்பர் 43 இந்த 46 இந்த மாதிரி நெகட்டிவான எண்கள் வரும்போது அடிக்கடி விபத்தை சந்திக்கும். அதனால் எண்களை வந்து பார்த்து வாங்க வேண்டும் ஒன்று. ரெண்டாவது வந்துட்டு நம்ம வண்டி என்றாலே ரோட்டில் தான் ட்ராவல் ஓட்ட போகிறோம், ரோட்டில் தான் ட்ராவல் பண்ண போகிறோம். ரோட்டில் வந்து எத்தனையோ இடங்கள்ல அடிபட்டிருக்கும். அடிபட்டு அந்த ரத்தம் அந்த இடத்துல உயிர் போயிருக்கும், நாய் இறந்துருக்கும், மனிதனே அடிபட்டு விபத்தில் உயிரிழந்திருப்பார். அதில் குறிப்பாக இன்னும் பார்த்தீங்கன்னா இது ஒரு மிகப்பெரிய ஒரு சப்ஜெக்ட்டு. ரோடுகளில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு ரோடுக்கு சென்டரில் வந்து பார்த்திங்கன்னா அந்த எல்லோ கலரில் மஞ்சள் கலரில் வந்து பூ வச்சுருப்பாங்க. அந்த மஞ்சள் கலர் பூ இருக்கிற இடங்களில் பார்த்திங்கன்னா அடிக்கடி விபத்து ஏற்படும். அதுக்கும் அது ஒரு தனி சப்ஜெக்ட் நம்ம பேசலாம். ஸோ ரோட்டில் வந்துட்டு நிறைய விபத்துகள் ஏற்படுது, ரத்தம் அந்த இடத்துல போகுது. அது 2 நாளைக்கு அப்புறம் அங்கே இருக்காது, எவ்வளோ வண்டிகள் ட்ராவல் பண்ணுறதால. ஆனால் நம்மளுக்கு தெரியாது அந்த இடத்துல உயிர் போயிருக்கும். அந்த இடத்துல தான் நம்ம வண்டி ஓட்டுறோம். அந்த ஆன்மாவுடைய கஷ்டம் அந்த இடத்துல இருந்து நம்ம வண்டியை தொடரும். அப்போ வாரத்துக்கு ஒரு டைம் சனிக்கிழமை, இல்லை மாதத்துக்கு ஒரு டைமாவது சனிக்கிழமை நாளில் ஆஞ்சநேயர் கோயிலில் நின்று வண்டியை கழுவி எடுத்துகிட்டு போய் நிறுத்தி ஒரு பூஜையை போட்டு வரது. இப்போ பார்த்தீங்கன்னா பஸ் எடுக்கிறவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா டெய்லி ஃபஸ்ட்டு அந்த 4 மணிக்கு 5 மணிக்கு ஃபஸ்ட் சர்வீஸ் எடுக்கிறாங்கன்னா ஆஞ்சநேயர் கோயிலில் நிறுத்தி 4 வீலுக்கும் எலுமிச்சம்பழத்தை வச்சுட்டு தான் வண்டியை எடுத்து ஓட்டுவாங்க. அப்படின்னும் போது நீங்கள் மாதத்தில் ஒரு நாள் சனிக்கிழமை நாளில் வண்டியை கழுவி கொண்டு போய் ஆஞ்சநேயர் கோயிலில் நிறுத்தி அந்த எலுமிச்சம்பழம் வச்சு மிதிச்சுட்டு வண்டி எடுத்து ஓட்டும்போது விபத்துகள் ஏற்படாது. நீங்கள் தாராளமாக வேல் வச்சுக்கலாம். அதே போல் இந்த ஆஞ்சநேயரோட படம் வந்து பார்த்திங்கன்னா காருங்களை இப்படி ஆடிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி வந்து ஆடக்கூடாது. நீங்கள் வந்து நல்லா நிலையாக இருக்கிற ஒரு வேல் வச்சுக்கோங்க, விபத்துகளை தவிர்க்கலாம்.
ஓகே, நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்திருக்கும் நாங்க நம்புறோம். மிக்க நன்றி. Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். உங்கள் அபிமான ஆன்மீக உலாவில் அற்புதமான வாஸ்து வல்லுநர்கள், ஜோதிட ஜாம்பவான்கள், எண் கணித வல்லுநர்கள்னு நிறைய பேர் வந்து நிறைய சுவாரஸ்யமான வாழ்க்கைக்கு மிகவும் பயனுள்ள விளக்கங்களை நமக்காகவே கொடுத்துட்டு இருக்காரு. அந்த வரிசையில நீங்க உங்களுக்கு வாழ்க்கையில இருக்கக்கூடிய சந்தேகங்கள், அதாவது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏன்பா நடந்தது அல்லது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏங்க நடக்கல, ஜோதிடம் குறித்த, ராசி பலன் குறித்த, எண் கணிதம் குறித்த, வாஸ்து குறித்த, உங்க வாழ்க்கை குறித்த சந்தேகங்களை நீங்க நம்ம வல்லுநர்கள் கிட்ட கேட்டு தெளிவு பெறலாம். அதுக்கு நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ்ல உங்க மனதில் இருக்கக்கூடிய அந்த சந்தேக கேள்வியை எழுதி உங்க பெயரையும் எழுதி அனுப்புங்க. உங்க சார்பாக வல்லுநர்கள் கிட்ட அந்த கேள்விகள் கேட்கப்படும். இது உங்கள் அபிமான Aanmiga Ula உங்களுக்கான நிகழ்ச்சி.